ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாவக்காவை வச்சு தான் ஒரு கிரேவி ஒன்று பண்ண போகிறோம். கசப்பில்லாமல் ஒரு கிரேவி ஒன்று பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு மெயினே வந்து பாவக்காய் தான். பாவக்காவை லைட்டாக இது பாருங்கள், இதுக்கு தேவையானதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் என்னன்னு சொல்கிறேன். பாவக்காய், அதுக்கப்புறம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணுறதுக்கு வந்து கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, தனியா, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வதக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, க எண்ணெயை விட்டு கடுகு போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி, அதுக்கப்புறம் இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கிரேவி போட போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து எண்ணெயை விட்டு கொஞ்சமாக இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு புளி தண்ணி, உப்பு, லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி, அவ்வளோதான். வாங்க பார்க்கலாம் இது எப்படி பண்ணலான்றதை. ஃபஸ்ட்டு வந்து இதை ட்ரை ரோஸ்ட் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆல்ரெடி ஆன் பண்ணி கடாய் போட்டாச்சு. இதில் ஒரே ஒரு ட்ராப் வேணால் ஆயில் விட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம போடலாம். வாங்க, சூடாயாச்சு. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு நான் கொஞ்சமாக பண்ணுறதால கொஞ்சமாக எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி நீங்கள் பாவக்காவை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஆள் கம்மின்றதால ரெண்டு பாவக்காய் தான் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, ஜீரகம், வறுத்த வேர்க்கடலை இருக்குது பரவாயில்ல, அதையும் நான் இதில் போட்டுடுறேன். அதுக்கப்புறம் மிளகா, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ, நான் இன்றைக்கி வெறும் மிளகா தான் சேர்க்க போகிறேன். வேணால் நீங்கள் மிளகாவும் போட்டுட்டு கொஞ்சம் மிளகா பொடி, சாம்பார் மிளகா அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இன்னும் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு, எள். அது கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி, வெள்ளை எள்ளாக இருந்தாலும் சரி, அதையும் இதில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்துன்னு வந்துக்கலாம். இப்போ வறுத்ததை பொடி பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. கொஞ்சம் கோர்ஸாக இருந்தாலே நல்லாயிருக்கும். இதை இப்படி வச்சிடலாம். இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சமாக அதை பாருங்கள், கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் இதை நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பாவக்காய், இதை வந்து லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஷாலோ ஃப்ரை தான் இது. நீங்கள் ரொம்ப கசப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பாவக்காவை நறுக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு டென் டென் மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு தண்ணியை விட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த கசப்பெல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கா பாவக்காவோட கசப்பு உடம்புக்கு நல்லது. சில பேருக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதை வந்து இதே மாதிரி கொஞ்சம் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? இதில் இந்த வதங்கிறதுலேயே இது நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஏன்னா வதக்கி போட்டோம்னா ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த கசப்பு தன்மை எல்லாமும் போயிடும் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிடாத ஆள் கூட எல்லாருமே சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி இப்படி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, கட் ஆகும் கொஞ்சம். அந்த அளவுக்கு கொஞ்சமாக லைட்டாக இந்த மாதிரி ரெண்டு தடவை திருப்பி விட்டிங்கன்னா இதனோட கலர் சேஞ்ச் ஆகும். இந்த டைமில் நம்ம வந்து எடுத்துடலாம். ஏன்னா க இனிப்பு, காரம், புளிப்பு, உப்பு, கசப்பு எல்லாமே நம்ம நம்மளுக்கு தேவை. அதால் ஒரே ஸ்வீட்டாகவும் சாப்பிடக்கூடாது, ஒரே காரமாகவும் சாப்பிடக்கூடாது, ஒரே புளிப்பாகவும் சாப்பிடக்கூடாது. எல்லாத்தையுமே நம்ம சாப்பிடணும். துவர்ப்பும் நம்மளுக்கு வேணும். அறுசுவையும் சொல்லப்போனால் அறுசுவையும் நம்மளுக்கு வேணும். இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே பவுல்லையே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க, அவ்வளோதான். இப்போ எண்ணெய் வச்சு சூடாயாச்சு. இதில் கடுகு போடலாம். கடுகு வெடிச்சதும் தாளிக்க கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். இது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். பருப்பு கலர் சேஞ்ச் ஆயாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா ரெண்டு வெங்காயம், அதை போடுறேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுலேயே ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியை நம்ம போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சொல்வேன் இல்லையா, வெங்காயம் போட்டு வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கினா குயிக்காக வந்து நம்மளுக்கு ஈஸியாக வதங்கிடும்.
வெயிட் பண்ணிருந்தேன்.
வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் தேவையான அளவு மஞ்சப்பொடி. இந்த டைமில் நீங்கள் மிளகாய் பொடி வேணாலும் போட்டுக்கலாம். சாம்பார் மிளகாய் பொடியோ இல்லை காஷ்மீரி சில்லி பவுடரோ கலருக்கு வேணால் போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி போடல, அந்த வெறும் மிளகா காரமே போகிறோம் அப்படின்றதால. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியும் இதில் போட்டுருங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டா
அவர் உங்க அங்கிள் டச்சில்
இந்த பொடி போட்டோன்னு இதை நல்லா இதில் போட்டு நல்லா கலரிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அந்த பாவக்காவையும் இதில் போட்டுருங்க.
இல்லையா? இல்லையே. நிகழ்ச்சி இல்லாத எப்படி ஆமா.
கொஞ்சம் நெடி வரும், பார்த்துக்கோங்க. பொடி போட்டிருக்கோம் இல்லையா. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். போட்டுட்டு
ஜோதி வச்சு போயிட்டு நான்
புளி தண்ணி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை
கால்
இதில் விட்டுருங்க. இதில் விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். ஏன்னா நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சீக்கிரமே வெந்துடும். கொஞ்ச நேரம் இதை தட்டை போட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். வாங்க, ரெடி ஆயாச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்போ இதில் வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து தேங்காய், ரெண்டே ரெண்டு முந்திரி, ரெண்டு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறத இதில் போட்டுருங்க. கொஞ்சமாக இதை தண்ணி விட்டு ஜாரை கிளியர் பண்ணணும். அவ்வளோதான். இதை ஒரு கலரு கலரிட்டு எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? கசப்பே இருக்காது. சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதில் வந்து கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை லாஸ்ட்டாக நம்ம போட்டு இறக்கிட போகிறோம். தட்டை போட்டு மூடி வச்சிங்கன்னா இந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இதில் வந்து இறங்கிடும். எப்போவுமே சொல்வேன், தேங்காய் அரைச்சி விட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா தேங்காவை நம்ம பச்சையாகவே சாப்பிடும்போது பச்சையாகவே சாப்பிட்றோம் இல்லையா, அதால் ரொம்ப நேரம் இதெல்லாம் கொதிக்க வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. கொதிக்க வச்சிங்கன்னா தான் அதுலேருந்து அந்த ஆயில் வந்து கொலஸ்ட்ராலாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதால் ரொம்ப கொதிக்க விடாமல் ஜஸ்ட் அப்படியே விட்டோன்னே இந்த பபுள்ஸ் வருது இல்லையா, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், கொத்தமல்லியை போட்டாச்சு. தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. சூப்பராக பாவக்காய் கிரேவி, கசப்பில்லாத பாவக்காய் கிரேவி தயாராயாச்சு. இதை நீங்கள் வந்து இப்போவும் சொல்கிறேன், இது சப்பாத்திஸ், தோசை அந்த மாதிரி கூட நீங்கள் மார்னிங்கே பண்ணும்போது சேர்த்து பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. புளிப்பு, உப்பு, காரம்லாம் நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த கசப்பையும் சாப்பிட்ணும். ஆனால் இதில் வந்து இப்போ நம்ம பண்ணதுலேருந்து கசப்பே தெரியாது. அதால் நல்லாவே சாப்பிட்லாம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட channel Padmas All in All சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தம் போடுங்க. பாய். இதே மாதிரி அடுத்த vlogல உங்களை மீட் பண்ணுறேன், நல்ல ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். பாய். இப்போவும் சொல்கிறேன், வெளியில் போகும்போது பார்த்து போங்க, நிறைய தண்ணி குடிங்க, டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க, நீர் மோர் நிறைய குடிங்க. Bye, take care, thank you.